Welcome everyone. So நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா பகடை கணக்குகள். நேற்று ஒரு பகடை கணக்குகள் வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருப்பேன். ஸோ மறக்காமல் அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ வாங்க, அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேவா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதான் உங்களுக்கு அடுத்தடுத்து நான் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் காட்டும். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. உங்கள் டிஎன்பிஎஸ்சி யாராச்சும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, குரூப் ஃபோர் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க, நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகேவா? இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பகடை கணக்கில் மூணே மூணு கணக்கு தான் பார்க்க போகிறோம். இந்த மூணு கணக்குமே டிஎன்பிஎஸ்சியில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின்ஸ் தான். அந்த மூணு சம்ஸுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் சம்ஸு. ஸோ மறக்காமல் இந்த இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் வந்து பார்த்தீங்கன்னா எதில் கேட்டிருக்காங்கன்னா, இது வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்ட கொஷின். ஸோ என்ன கொடுத்துருக்காங்கன்னா ரெண்டு பகடை, அதாவது ரெண்டு பகடை நிலை கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன கேட்டிருக்காங்கன்னா த்ரீ, அதாவது மூணுக்கு எதிரான தளத்தில் உள்ள எண் யாதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ மூணுக்கு எதிராக உள்ள எண் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு என்னென்ன நம்பர்ஸ் இருக்குன்னு பாருங்கள். ஸோ த்ரீ டூ ஃபைவ் இருக்குது, டூ ஃபைவ் ஃபோர் இருக்குது. உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன் ப்ரீவியஸ் வீடியோவில், சாதாரண நிலை, அதாவது சாதாரண பகடை, ஆர்டினரி பகடை, ஆர்டினரி டைஸில் வந்து டைப் டூ பார்த்தோம். நம்மளுக்கு ஞாபகம் இருக்கா? அதாவது ரெண்டு பகடையில் ரெண்டு நம்பர்ஸ் சேமாக வந்துச்சுன்னா அடுத்துள்ள நம்பர் வந்து எதிர்ப எதிர் பக்கங்கள் வந்து அந்த நம்பர் வந்து எதிருள்ள பக்கமாக இருக்கும்னு சொல்லி நான் சொல்லியிருப்பேன் ஆல்ரெடி. நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே டூ இருக்குது, இங்கே டூ இருக்குது, இங்கே ஃபைவ் இருக்குது, இங்கே ஃபைவ் இருக்குது. அப்போது த்ரீக்கு ஆப்போசிட் நம்பர் என்ன? ஃபோர். பார்த்தோன்னே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் டைப் டூ வச்சு. ஓகேவா? இங்கே பாருங்கள், இங்கே டூ இருக்குது, இங்கே டூ இருக்குது, இங்கே ஃபைவ் இருக்குது, இங்கே ஃபைவ் இருக்குது. அப்போ டூக்கு ஆப்போசிட் என்ன வரும்? ஃபைவ் வரும். ஃபைவ்க்கு ஆப்போசிட் என்ன வரும்? டூ வரும். ஓகேவா? அப்போ த்ரீக்கு ஆப்போசிட் உங்களுக்கு என்ன வரும்? ஃபோர் வரும். அவ்வளோதான். ரொம்ப பார்த்தோன்னே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா இங்கே ரெண்டு நம்பர் இருக்குது, இங்கே ரெண்டு நம்பர் இருக்குது. அப்போ இதுக்கு ஆப்போசிட் டேட்டா வந்து ஃபோர். ரொம்ப சிம்பிளாக இருக்குல்ல? ஸோ இந்த த்ரீக்கு ஆப்போசிட் என்ன, எதிரான தளத்தில் உள்ள எண் எதுனா four. Option B is the right answer. புரிஞ்சா அந்த சம்மு? டவுட்ஸ் இருக்கா? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாமா? So second question second question என்ன கேட்டிருக்காங்க, இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் கேட்ட கொஷின். ஓகேவா? ஸோ மூணு பகடை நிலை கொடுத்துருக்காங்க. இரண்டில் குறித்த பக்கத்திற்கு எதிர்பக்க எண் யாதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ரெண்டு இங்கே தான் இருக்குது. ஸோ ரெண்டுக்கான ஆப்போசிட் நம்பர், எதிர்பக்க எண் எது நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஸோ ரெண்டுக்கான ஆப்போசிட் நம்பர் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ ஏதாவது ரெண்டு பகடை நம்ம எடுத்து வச்சு கண்டுபிடிக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு தானே கேட்டிருக்காங்க. ஸோ ரெண்டு நாலு ஒன்று. இதே இந்த பகடையில் ஏதாச்சும் நம்பர் சேமாக இருக்கா? நாலு இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருந்தால் நம்ம என்ன பண்ணணும்? ஆர்டு ஆர்டினரி ஆர்டினரி டைஸில் வந்து ஃபஸ்ட்டு டைப் ஒன்று நம்ம பார்க்கணும். என்னென்னா கடிகார திசையில் வந்து நம்ம கொண்டு போய் இந்த நம்பர்ஸை போடணும். ஓகேவா? ஸோ கடிகார திசைனா இங்கேயும் ஃபோர் இருக்குது, இங்கேயும் ஃபோர் இருக்குது. அப்போ இந்த ஃபஸ்ட்டு செகண்ட் நிலையும் தேர்டு நிலையும் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துக்கோங்க. இப்போ என்ன வரும்? ஃபோர் ஃபைவ் த்ரீ. இப்படி கடிகார திசை இப்படி தானே வரும். இது வந்து கடிகார திசை தான் இப்படி வரும்.
ஸோ ரெண்டுலையுமே ஃபோர் வந்து காமனாக இருக்கிறதுனால நம்ம கடிகார திசையில் நம்ம கண்டு கொண்டு வரணும். ஓகே, அப்போ எப்படி எழுதுவீங்க? ஃபோர் ஃபைவ் த்ரீ. அங்கே என்ன இருக்குது? Four one two. அவங்க என்ன கேட்டிருக்காங்க? டூக்கு டூ இரண்டில் உள் இரண்டில் குறித்த பக்கத்திற்கு எதிர்பக்க எண் தான் கேட்டிருக்காங்க. அப்போ ரெண்டுக்கு எதிராக என்ன இருக்குன்னா த்ரீ. ஸோ அப்போ இதோட ஆன்சர் வந்து என்ன? த்ரீ தான் கிடைக்கும். ஓகே, வேறு வேறு நம் வேறு வந்து செக் பண்ணலாமா? இப்போ பாருங்களேன், பக பகடை நிலை மூணுக்கும் பகடை நிலை ஒன்றுக்கு வச்சு செக் பண்ணி பாருங்களேன். இங்கே என்ன காமனாக இருக்குது? இங்கே ஒன் காமனாக இருக்குது, இங்கே ஒன் காமனாக இருக்குது. அதே மாதிரி ப கடிகார திசையில் கொண்டு போகணும். இதே நம்ம என்ன பண்ணணும்? ஒன்றுக்கு ஒன்னோட கடிகார திசையில் நம்ம கொண்டு போகணும். எடுத்து எழுதுங்க, என்ன கிடைக்கும்? ஒன் த்ரீ சிக்ஸு, இங்கே ஒன் டூ ஃபோர். நீங்கள் எந்த பகடையும் எடுத்தாலும் உங்களுக்கு ஆன்சர் வந்து த்ரீ தான் வரும். ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு பகடையும் நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு த்ரீ தான் கிடைக்கும். இந்த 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 ரெண்டு பகடையும் எது காமனாக இருக்குது? இங்கே ஒன் காமனாக இருக்குது, இங்கே ஒன் காமனாக இருக்குது. ஸோ கடிகார திசையில் நம்ம போடணும். ஸோ கடிகார திசையில் போட்டோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஒன் டூ ஃபோர் கிடைக்கும். அப்போ ரெண்டுக்கும் எதிர் எதிர்பக்கம் என்னென்னா மூணு. புரிஞ்சா? அப்போ ஆப்ஷன் என்ன கிடைக்கும்? Option B is the right answer. புரிஞ்சா அந்த சம்மு? இந்த சம்மில் எதுவும் டவுட்ஸ் இருக்கா? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாமா? ஸோ இந்த சம் பாருங்கள், it's third சம்மு. ஓகேவா? ஸோ நான்கு நிலை கொடுத்துருக்காங்க. பின்வரும் பகுதிகள் தோற்றத்திலிருந்து இரண்டுக்கு எதிரில் வரும் எண் யாது கேட்டிருக்காங்க. இந்த கொஷின் என்ன கேட்டிருக்காங்க? ரெண்டாயிரத்தி பதினாலில் குரூப் ஃபோர் விஏஓவில் கே குரூப் ஃபோரில் கேட்ட கொஷின். ஓகேவா? ஸோ என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நாலு பகடை நிலைக்கு நம்ம ஏதாச்சும் ரெண்டு பகடை நிலை எடுத்து, உங்களுக்கு இங்கே டூ இருக்குது, இங்கே டூ இருக்குது, ஸோ இங்கேயே டூ இருக்குது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு இருக்குது, டூ த்ரீ இருக்குது, இங்கே டூ த்ரீ இருக்குது. ஓகேவா? ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணலாம். ஏன்னா அவங்க என்ன கேட்டாங்க? ரெண்டுக்கு எதிரான எண் தான், ரெண்டு இரண்டுக்கு எதிரில் வரும் எண் தான் கேட்குறாங்க. அப்போ நம்ம இங்கே பாருங்களேன், இங்கே ஒரு டூ இருக்குது, இங்கே ஒரு டூ இருக்கா? ஸோ நம்ம எந்த திசையில் போடலாம்? கடிகார திசையில் நம்ம போடலாமா? ஸோ இதே கடிகார திசையில் போட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? போடுங்க. ஸோ என்ன கிடைக்கும்னா டூ த்ரீ ஒன். இது கடிகார திசையில் போட்டிங்கன்னா டூ சிக்ஸு ஃபோர். அப்போ இங்கே வராத நம்பர் என்னது? ஃபைவ். அப்போ ரெண்டுக்கு ஆப்போசிட் என்ன உங்களுக்கு என்ன வரும்னா ஃபைவ் தான் வரும். புரிஞ்சா? மூணுக்கு ஆப்போசிட் வந்து சிக்ஸு, ஒன்னுக்கு ஆப்போசிட் வந்து ஃபோரு, அப்போ டூக்கு ஆப்போசிட் வந்து ஃபைவ் தான் வரும். ஓகேவா? ஸோ இதை கம்பேர் பண்ணும்போது நம்மளுக்கு ஃபைவ் வந்திருக்கு. ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த ரெண்டு நம்பரை கம்பேர், ஏன்னா இங்கேயே ஃபோர் வந்திருக்கு, இங்கேயே ஃபோர் வந்திருக்கு, நம்ம டூ தான் கண்டுபிடிக்கணும். ஸோ இது கடிகார திசையில் போடலாமா? கடிகார திசையில் ஃபோர் ஃபைவ் த்ரீ வருமா? அப்போ இதை போட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? கடிகார திசையில் போட்டிங்கன்னா இது ஃபோர் கடிகார திசையில் போட்டிங்கன்னா ஃபோர் டூ சிக்ஸ் கிடைக்கும். அப்போ ரெண்டுக்கு ஆப்போசிட் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஃபைவ் தான் கிடைக்கும். புரியுதா? ஸோ அப்போ ரெண்டுக்கு ஆப்போசிட் நம்பர் என்னது? ஃபைவ். இந்த ரெண்டு பகடை கம்பேர் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ஏன்னா டூ த்ரீ டூ த்ரீ ரெண்டு பக்கமே வந்து இதை நம்ம எடுக்க முடியாது. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த இதுலேருந்து நம்ம எடுத்து பார்க்கணும். ஸோ இந்த பகடைகளை விட்டுட்டு மீத பகடையில வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கணும். ஸோ இதுக்கு இதுக்கு நம்ம செக் பண்ணி பார்த்தோம்னா இங்கே பாருங்களேன், இங்கே டூ இருக்குது, இங்கேயே டூ இருக்குது, இங்கே த்ரீ இருக்குது, இங்கேயே த்ரீ இருக்குது, இங்கே ஃபோர் இருக்குது, இங்கே ஒன் இருக்குது. அப்போ இதுக்கு டூக்கு ஆப்போசிட் த்ரீ தான் வரும், த்ரீக்கு ஆப்போசிட் டூ தான் வரும், அப்போ ஒன்க்கு ஆப்போசிட் வந்து ஃபோர் வரும். ஓகேவா? ஆனால் மீத ரெண்டு பகடைகள் நம்ம கம் இந்த ரெண்டு பகடையும் பார்க்கும்போது நம்மளுக்கு இந்த ஆன்சர் தான் வந்துச்சு. இப்போ இதை ரெண்டு கம்பேர் பண்ணி பாருங்களேன். இப்போ இந்த ரெண்டு பகடையும் ஒன் டூவையோ த்ரீயோ கம்பேர் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு என்ன ஆன்சர் வருது? இங்கேயே த்ரீ இருக்குது, இங்கேயே த்ரீ இருக்குது. ஸோ கடிகார திசைக்கு என்ன திசை, எதிர் கடிகார திசையில் கொண்டு வரணும். அப்போ என்ன வரும்? த்ரீ ஒன் டூ வருமா? இதை கடிகார திசையில் போட்டிங்கன்னா என்ன கிடைக்கும்? த்ரீ ஃபோர் ஃபைவ். அப்போ டூக்கு ஆப்போசிட் வந்து உங்களுக்கு ஃபைவ் தான் வருது. ஸோ மீத மூணு பகடையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கு ஆப்போசிட் வந்து டூக்கு ஆப்போசிட் கம்பல்சரி ஃபைவ் தான் வருது. இங்கே படுத்து ஏன்னா இங்கே ரெண்டு நம்பருக்கு இங்கே டிஃபர் ஆகுது. ஸோ மேக்ஸிமம் நம்மளுக்கு எது ஆப்போசிட் கிடச்சிருக்குன்னா இந்த மீத மூணு பகடை கம்பேர் பண்ணும்போது நம்மளுக்கு கிடைச்சது வந்து ரெண்டுக்கு ஆப்போசிட் வந்து ஃபைவ். ஸோ அப்போ ரெண்டுக்கு நம்மளுக்கு வந்து பாசிபிள்ஸ் எவ்வளோ வந்திருக்கு? இதுக்கும் ஃபைவ் தான் வந்திருக்கு. இந்த ரெண்டு பகடை இந்த ரெண்டு பகடை கம்பேர் பண்ணும்போது ஃபைவ் தான், இந்த ரெண்டு பகடை கம்பேர் பண்ணும்போது ஃபைவ் தான், இந்த ரெண்டு பகடை கம்பேர் பண்ணும்போது ஃபைவ் தான் வந்திருக்கு. அப்போது நம்ம எது எடுத்துக்கிறோம்னா மேக்ஸிமம் நம்மளுக்கு கிடைச்சது ஃபைவ். அப்போ எதிர் எண் வந்து உங்களுக்கு என்ன வரும்னா ஃபைவ் தான் வரும். புரியுதா? ஸோ ஆன்சர் வந்து D is the right answer. புரியுதா? அந்த செம்மு செம்மில் டவுட்ஸ் இருக்கா உங்களுக்கு? ஸோ நம்ம இப்போ வரைக்கும் நம்ம த்ரீ சம்ஸ் பார்த்துருக்கோம். இந்த சம்ஸில் இந்த த்ரீ சம்ஸில் உங்களுக்கு எந்த சம்ஸ்லேயும் டவுட்ஸ் இருந்துச்சாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. Thank you very much.